வணக்கம்மா. இப்போ நம்ம பூ வந்து சாமி கட்டுறதாக இந்த செவந்தி பூவில் சொல்கிறேன். இதுவும் ஒரு செவந்தியோடு சேர்ந்தது தான். இந்த மாதிரி கட்டி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வாடாமல் நல்லா இருக்குங்க. இது பாஞ்சில் தான் இன்றைக்கி நான் கொறுத்து காமிக்க போகிறேன். நம்ம இந்த பாஞ்சில் கொறுக்கிறதுனால வெயில் காலம் தாங்க, பூ வந்து சீக்கிரம் வாடாது. இப்படி பூ எடுத்துட்டு இந்த வாடாமல்லி இப்படி உள்ளே வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை இப்படி கொறுத்துக்கலாம். இதை கொறுத்துட்டு கொஞ்சம் லேட் ஆகுங்க. லேட்டானாலும் பூ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரியே கொறுத்துக்கலாம். ரெண்டு சுற்று ஒரு சுற்று வந்தால் போதுங்க. முடிச்சு போட்டுக்கலாம். இதைய முடிச்சு போட்டுட்டு நம்ம ரெண்டு முடிச்சு போட்டுக்கலாங்க. இல்லைன்னா நூல் உரி வந்துடும். இப்போ கொறுக்கையில் வந்து நல்லா வராது. அதனால் நான் ஒவ்வொரு நாளைக்கும் வெள்ளி செவ்வாய் கும்பிட்றதுனால நான் இந்த மாதிரி பூ கட்டிக்குவேங்க. இப்போ இந்த மாதிரி இருக்குதுங்களா, இப்படி வச்சிடலாம். நம்ம எவ்வளோ பூ தேவையோ அவ்வளோ பூ கொறுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கூட செவந்தி வாடாமல்லி வச்சாலும் மஞ்சள் செவந்தி வச்சாலும் நல்லாயிருக்கும். நம்ம எந்த பூவில் வாடாமல்லி சேர்த்தாலும் அந்த பாஞ்சில் கொறுத்து நம்ம சாமிக்கு வைக்கிறதுனால அந்த பூ வந்து உங்களுக்கு வாடவே வாடாதுங்க. 2-3 நாளைக்கு இந்த பூ பார்க்குறக்கே நீட்டாக இருக்கும். வாரத்தில் 2 தடவை மாற்றுற மாதிரி தான் இருக்கும் பூவு. இல்லைன்னா நம்ம அப்படியே கட்டி போட்டோம்னா இப்போ டெய்லி பூ காஞ்சிரும் இல்லைங்க, வெயில் அடிக்குது அந்த மாதிரி. இன்றைக்கி நான் வாராகி அம்மனுக்கு தான் இந்த மாதிரி கட்டிகிட்ருக்கேன். நான் சாமிக்கு போடுறையிலேயே நான் உங்களுக்கு அது எப்படிங்கிறத நான் காமிக்கிறேங்க. இந்த மாதிரியே கோர்த்துக்கிட்டோங்க. நம்ம கையில் கட்டுறதோடு இது கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்தாலும் பூ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. நம்ம பார்த்து எப்படி வேணாலும் அழகாக கொறுத்து அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரியே 2 பாஞ்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து இப்படி வந்துடும். நம்ம அதுக்கு மேலேயும் அழகாக வச்சு இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இப்படி வச்சுட்டு நம்ம இப்படி கொறுத்துக்கலாம். இந்த பஞ்சில் மட்டும் இந்த பக்கம் ஒரு முடிச்சு போட்டுக்கலாங்க.
ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா. இந்த மாதிரி நம்ம பூ கட்டையில் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 2 நேரம் கூட கோர்த்துக்கலாங்க. இது இந்த மாதிரியே கோர்த்துக்கலாம், சீக்கிரம் வாடாது. நம்ம வாரத்தில் 2 நாள் பூ மாற்றினா போதுங்க. இதே மாதிரி நம்ம பூ கேப் விட்டு விட்டு இந்த மாதிரி கொறுத்துக்கலாங்க. நம்ம கீழே கொறுக்கிறதெல்லாம் மேலே கொறுக்கையில் இந்த வாடாமல்லியில் வர்ற மாதிரி கொறுத்துட்டோம்னா இந்த பூ வந்து அசையவே அசையாதுங்க, அப்படியே இருக்கும். நான் பெருசாக பாஞ்சி எடுத்து கொறுத்தோம் அப்படின்னா அது மாசாணியம்மன் சிலைக்கும் நம்ம கோயிலுக்குள்ளே இருக்கிற வாராகியம்மன் சிலைக்கும் போடுவாங்க. இது வந்து குட்டி குட்டியாக சிலை வாராகியம்மன் சிலை இருக்கிறதுனால இந்த மாதிரி கொறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொறுத்து வரையில் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்கம்மா பூ பார்க்குறக்கு. இதே மாதிரி ஒரே மாதிரி கரெக்டாக வச்சு நம்ம கொறுத்துக்கலாம். இந்த 2 நூல் நம்ம நூல் கட் பண்ணி விட்டுருந்தாலுமே இந்த 2 நூலும் சேர்த்து ஒரு ஜாயின் போட்டுக்கலாங்கம்மா. அப்போ வந்து நூல் நம்ம கொறுக்கையில் உரி வராமல் இருக்குங்க. நல்லா இருக்குங்க. போட்டாக்கு போட்டால் நம்ம கையில் போய் கட்டிட்டு அது அன்னன்னைக்கு பூ மாற்றுற மாதிரி இருக்குங்க. இது வந்து மாற்றவே வேண்டியதில்லை. பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். நம்ம போட்டாலும் நம்ம மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குங்க பூவு. இந்த ஜாயிண்ட் போடுற வரைக்கும் தான், இந்த வாடாமல்லி உள்ளே வச்சு கட்டுற வரைக்கும் தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், லேட்டாகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சீக்கிரம் கொறுத்துடலாங்க. இந்த ரெடி பண்ணுற வரைக்கும் தான், இந்த வாடாமல்லி உள்ளே வைக்கிற வரைக்கும் தான் நமக்கு அது கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரியே இருக்கும். இப்படி கொறுக்கிறது வந்து நம்ம கொஞ்சம் சீக்கிரமே கொறுத்துடலாம். நூல் சிக்கு வந்துடாமல் பார்த்துக்கோங்க. என்ன கலர் பூவாக இருந்தாலும் இந்த வாடாமல்லி வச்சு நம்ம இந்த மாதிரி கொறுத்துக்கலாங்க. இந்த கலர் தான் வைக்கணும்னுலாம் இல்லை. இந்த கொறுக்கையில் மட்டும் இந்த கையை கொஞ்சம் அமுத்தி பிடிச்சிக்கோங்க, பூ நழுகாமல் இருக்கும். இப்போ நம்ம இது முடிஞ்சுதுங்க ஒரு பிட்டு. இன்னொரு பிட்டு இதே மாதிரி கொறுத்துக்கலாம். கடைசி முடிவில் இங்கே 2 முடிச்சு அப்படியே போட்டுக்கலாங்க. இந்த பூ வந்து விலகி வந்துடாமல் இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும்மா. போட்டாக்கா இருந்தாலும் போட்டால் என்ன சைஸு இருக்குது, சிலை என்ன சைஸு இருக்குன்னு பார்த்து கொடுத்துட்டோம்னா நம்ம கட் பண்ணையிலே அந்த சிலையோட சைஸுக்கு இந்த பாஞ்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நூல் இதில் விட்டுக்கலாங்க. விட்டு கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பாஞ்சியும் கொறுத்துக்கலாங்க. நம்ம இப்போ இன்றைக்கி கொறுத்து வச்சுட்டு இன்றைக்கே போடலைன்னா கூட நம்ம 2 நாள் கழித்து எடுத்து போடுறோம் அப்படின்னா இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. தண்ணி படாமல் கவரில் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அன்னன்னைக்கு நமக்கு டைம் கிடைக்கையில இதை கொறுத்து வச்சுக்கலாம். கொறுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம டைம் இருக்கையில் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம நாளைக்கு சாமி கும்பிட்றோம், நாளைக்கு கொறுத்துக்க முடியாது அப்படின்னா நம்ம மொதல் நாளே இதை கொறுத்து வச்சுக்கலாங்க. நான் அப்படி தான் கொறுத்துக்குவேங்க. ஒரு நாளைக்கு முன்னையே அந்த அன்னைக்கு சாமி படமெல்லாம் க்ளீன் பண்ணுறதுனால அந்த அன்னைக்கு கொறுக்க முடியாது. நம்ம அதுக்கு மொதல் நாளே நம்ம கொறுத்து வச்சுக்கலாம். நானும் டைமு கிடைக்கல தாம்மா கொறுப்பேன். ஏன்னா எனக்கு கோயிலுக்கும் பூ கட்டணும், கடைக்கு கட்டணும். அதனால எப்போ டைமு கிடைக்குதோ அந்த டைமு நான் கொறுத்துக்குவேங்க. இது கூட வேறு நூல் நம்ம ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இப்போ நூல் ஜாயிண்ட் போட்டோங்க, இன்னும் கொறுத்துக்கலாம். பாஞ்சில் மட்டும் கரெக்டாக வச்சு கொறுக்கிற மாதிரி பார்த்துக்காங்க. நம்ம மின்னும் பின்னுமா வச்சோம்னா அது நிரப்பு இல்லாமல் வந்துடுங்க. அதனால இந்த பாஞ்சில் கொறுக்கையில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து கொறுத்துக்கலாம். கையும் பிளத்தில் கொஞ்சம் அமுத்தி பிடிச்சிட்டு கொறுத்தோம் அப்படின்னா அந்த பூ நல்லா நின்றுக்கும். நான் பூ கொடுக்குற பக்கம் கூட இந்த மாதிரி கொறுத்து கேட்பாங்கம்மா, சாமிக்கு குட்டி குட்டி இது சிலைக்கெல்லாம். நான் அந்த மாதிரியும் கட்டி கொடுத்துக்குவேன். இன்றைக்கி வந்து இது நமக்கு தான் கொறுக்கிறோம் கோயிலுக்கு. நான் எப்போவுமே எந்த சாமி கட்டினாலும் அந்த போட்டாவை அளந்து அதுக்கப்புறம் கட்டுங்க. இல்லைன்னா மின்னும் மின்னுமா இருக்குங்க.
பாருங்க, முடிஞ்சது. பூவும் கம்மியாக செலவாகும், ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிருங்க. கொறுத்துட்டோம். வந்து இந்த இடத்துல நம்ம ஒரு 2 பூவு சேர்த்து வச்சு ஜாயின் போட்டுடலாங்க. ஏன் அப்படின்னா அந்த பூ வந்து வராமல் இருக்கும் இல்லைங்க. அதுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு பாஞ்சும் சேர்த்து இந்த இடத்துல நடுவில் பூ வச்சு நம்ம கொறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பூ வச்சு ரெண்டு பாஞ்சு ஜாயின் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா. இதே மாதிரி நீங்களும் கொறுத்து பாருங்கள். இப்போ அடுத்த பூ வச்சிடலாங்க. ஒரு 2 பூ வச்சோம்னா இந்த இடம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஒரு 2-3 நேரம் கொறுத்துட்டு அப்புறமா நம்ம இதுக்கு மேலே வந்து வாடாமல்லி ஒரு 2 பூ வைக்க போகிறோங்க. 2 பூவோ 3 பூவோ உங்களுக்கு சௌகரியத்தை பொறுத்து வச்சுக்கோங்க. இது வச்சுட்டு நம்ம இந்த காம்பு கட் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி வச்சிட்டோம்னா இந்த பூ பார்க்குறதுக்கு கொஞ்சம் மாதிரி நல்லா இருக்குங்களா. அப்போ நம்ம சாமிக்கு போடையில இது ரொம்ப அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. இந்த நூல் வந்து இந்த பாஞ்சில் நம்ம சுற்றி கொறுத்துக்கலாம். இந்த மாதிரி முடிச்சு எடுத்து முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து விலகாது. இல்லைன்னா ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குதுன்னு. இதே மாதிரி நீங்களும் சாமிக்கு கட்டி போடுங்கம்மா, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இப்படியே சிலைக்கிட்ட இப்படி நிறுத்தி இப்படி வச்சா போதுங்க. நான் வைக்கையிலையும் உங்களுக்கு அதே காமிக்கிறேங்கம்மா. இந்த பூ கட்டினது, இந்த பூ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கங்கம்மா.